Hello viewers, welcome to Just Talk Tamil. Kia நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிரோஸ் கார் மாடலை இந்தியாவில் வெளியீடு செஞ்சுருக்காங்க. இது ஒரு எஸ்யூவி ரக கார் மாடலுங்க. இந்தியாவில் எஸ்யூவி ரக கார் மாடல்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டிமாண்ட் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல தான் சிரோஸ் கார் மாடலை இந்த நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. இந்த காரை நிறுவனம் முழுமையாக பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்துவது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த காருடைய பக்கமாக தன்னுடைய கஸ்டமர்ஸோடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக கியா டீசர் படங்களை வெளியிட்டு வந்தாங்க. இந்த நிலையில ஒரு வழியா முழுசா அந்த காருடைய அந்த பக்கத்தை அவங்க வெளிக்காட்டியிருக்காங்க. மாருதி சுசுகியுடைய புகழ்பெற்ற கார் மாடலான வேகன் ஆரைய போல டால்பாய் ஸ்டைல்ல இந்த காரை கியா தயார் செஞ்சிருக்காங்க. So leg room and head room விஷயத்துல இந்த கார் மாடல் ரொம்பவே பெஸ்டா இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்குங்க நமக்கு. அது போக குறிப்பா ஆறு அடி உயரமானவர்களாலும் கூட இந்த காரில் ரொம்பவே கம்ஃபர்ட்டா உட்கார்ந்து பயணம் செய்ய முடியுமா. அதே வேளையில இந்த காருடைய முன்பக்க பேனட் பகுதி பார்த்தீங்கன்னா டாட்டாவுடைய பஞ்ச் அண்ட் நெக்ஸான் போன்ற கார் மாடல்களோட ஒத்து போற வகையில் இருக்கிறது. ஸோ இந்த காரை பார்த்தீங்கன்னா சில பேர் வேகன் ஆர் அண்ட் டாடா கார்களுடைய ஒட்டுமொத்த கலவையா பார்க்க தொடங்கி இருக்காங்க. அதே வேளையில இந்த கார் கியாவுடைய புகழ்பெற்ற தயாரிப்புகள்ல ஒன்றான கேரன்சியும் பிரதிபலிக்க தவறலைங்க. ஆமாங்க, இந்த கார் மாடலின் ஸ்டைல் எல்லா அம்சங்களும் பார்த்தீங்கன்னா சிரோன்ஸை லேசா தாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல கிரில், பம்பர் அண்ட் லைட்டிங் அமைப்பு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கியா நிறுவனம் சிரோஸுக்கு தனித்துவமான லுக்கை வழங்கியிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதோட இதன் முன் பக்கத்திற்கு கூடுதல் கவர்ச்சி சேர்க்கும் விதமாக இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்ட கிரில் வழங்கப்பட்டிருக்கு இதுல. அது கூடவே பார்த்தீங்கன்னா மேலே இருப்பது மாதிரியே சற்றே அகலம் குறைவானதாகவும் கீழே இருப்பது பார்த்தீங்கன்னா சற்றே அகலம் அதிகமானதாகவும் இருக்கு. இதோட அடிப்பாகத்துல சில்வர் நிற பம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அண்ட் இது போக இது மாதிரியான பல அட்ராக்டிவான அணிகலன்களை இந்த கார்ல வெளிப்பக்கத்துல நம்மளால பார்க்க முடியும். கியா நிறுவனம் ஒட்டுமொத்தமா இந்த காரை சிக்ஸ் டைப்ஸ் ஆஃப் வேரியன்ட்கள்ல விற்பனைக்கு வழங்கிட்டு இருக்காங்க. And H T X plus O, H T X plus and H T X, H T K plus, H T K O and H T K Syros விற்பனைக்கு கிடைக்குங்க. இது தவிர வேரியன்ட்டிற்கு ஏற்ப மூணு விதமான அளவில் வீல் ஆப்ஷனும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த காருடைய புக்கிங் பணிகள் இன்னுமே தொடங்கலையாங்க. அடுத்த ஆண்டு தொடக்கத்திலேயே இது தொடங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஜனவரி மூன்றாம் தேதி புக்கிங் பணிகள் தொடங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அண்ட் தொடர்ந்து டெலிவரி பணிகள் பிப்ரவரி மாதத்துல தொடங்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி இந்த காருடைய விலைகளும் இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. சீக்கிரமா இது பற்றிய தகவலையும் கியா வெளியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ கியா நிறுவனம் சிறப்பம்சங்களா வென்டிலேட் வசதி கொண்ட இருக்கை, பவர் வசதி கொண்ட டிரைவருக்கான இருக்கை, வயர்லெஸ் செல்போன் சார்ஜர், பிரத்யேகமான ஏசி கண்ட்ரோல்கள், பன்முக ஜோன்கள் கொண்ட climate control and wireless Apple CarPlay and Android Auto இணைப்பு உள்ளிட்ட அம்சங்களே இந்த கார்ல வழங்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, டிராவல் அனுபவத்தை மேலும் மேம்படுத்தும் விதமா இந்த கார்ல Harman Kardon sound system and ambient light போன்ற அம்சங்களும் இந்த கார்ல வழங்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி பாதுகாப்பு அம்சங்களையும் இந்த கார் ரொம்பவே தாராளமா கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்பவே முக்கியமா லெவல் டூ அடாஸ் அம்சம் இந்த கார்ல வழங்கப்பட்டிருக்கு. இதோட six air bags, hill start assist and three sixty degree camera இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கியா சிரோஸ் காரில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். என்ஜினை பொறுத்த வரைக்கும் இந்த காரில் ரெண்டு விதமான ஆப்ஷன்கள் வழங்கப்பட்டிருக்கு. So smart stream G one point zero litre D G D I and D one point five litre C R D I V G D. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் அடக்கம். முதல்ல பார்த்து பெட்ரோல் அண்ட் இரண்டாவது பார்த்து டீசல். ஸோ பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா six speed manual and seven D C T இது எல்லாமே கியர் பாக்ஸ் ஆப்ஷன்களும், டீசலில் six speed manual and six automatic transmission தேர்வுகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. So petrol eighty eight point three kilowatt and one seventy two N M டார்க்கையும், diesel motor eighty five kilowatt மற்றும் அண்ட் டூ ஃபிஃப்டி என்எம் டார்க்கையும் வெளியேற்றும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய just talk Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.